வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்தியாவின் இதயத்தில் மத்திய பிரதேசத்தில் ஒரு பாழடைந்த கல்லினால் ஆன பிரம்மாண்ட கோபுரம் காலத்தை வென்றும் மர்மங்களை சுமந்தும் நிற்கும் கக்கன்மத் கோயில். இந்த கோயில் மனித கைகளால் கட்டப்பட்டதுதானா அல்லது வானவர்கள் இறங்கி கட்டியதோ என்ற கேள்வி இன்று வரை உயிருடன் நிற்கிறது. 11ஆம் நூற்றாண்டில் கச்சவாகா மன்னன் கீர்த்திராஜா தனது இராணுவ வெற்றிகளுக்கு பிறகு இந்த கோயிலை கட்டியதாக வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள். கக்கன்மத் என்ற பெயர் வானத்தை தொட்ட கோயில் என்று பொருள்படும். ஒரு காலத்தில் இந்த கோயிலின் உயரம் 150 அடி என கூறப்படுகிறது. இந்த கோயிலை பார்த்தால் ஒரு வினோதம் புரியும். பெரிய கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று சுமத்தப்பட்டுள்ளன. ஆனால் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு, சாம்பல் எதுவும் பயன்படுத்தப்படவில்லை. கற்கள் தன்னிச்சையாக ஒருவரை ஒருவர் பற்றி கொண்டு இன்றும் நிலைத்து நிற்கின்றன. இதுவே அதன் மிகப்பெரிய மர்மம். கக்கன்மத் கோயில் முதலில் பசுபதிநாதர் சிவன் ஆலயமாக கட்டப்பட்டது. சுவர் சிற்பங்களில் சிவனின் தாண்டவம், தெய்வீக யோகிகள், விலங்குகளின் வடிவங்கள் அனைத்தும் ஓவியம் போல காட்சியளிக்கின்றன. ஆனால் இன்று அந்த உள்பிரகாரம் வெறிச்சோடியது. தெய்வத்தின் சிலை காணவில்லை. ஏன், எங்கே போனது என்று யாருக்கும் பதில் கிடைக்கவில்லை. மத்திய காலத்தில் நிகழ்ந்த படையெடுப்புகள் கோயிலின் அழிவுக்கு காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக இயற்கை அழிவுகளும் போரினாலும் கோயில் பெரிதும் சேதமடைந்து, ஆனாலும் அதன் எலும்புக்கூடு போல் நிற்கும் சுவர்கள் இன்னும் வலிமையுடன் எங்களை யாரும் அழிக்க முடியாது என்று சத்தமிடுகின்றன. இந்த கோயிலை ஒரே இரவில் யோகிகள் அல்லது வானவர்கள் கட்டியதாக ஒரு நம்பிக்கை உண்டு. இன்னும் சிலர் கூறுகிறார்கள், இந்த கோயில் முழுவதும் ஆன்மீக ஆற்றலை தாங்கி நிற்கிறது. அதனால்தான் இன்றும் பல யோகிகள், ஆராய்ச்சியாளர்கள் இங்கு தியானிக்க வருகிறார்கள். தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்த கோயிலின் கட்டுமான முறையை பற்றி ஆய்வு செய்தும் இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் தர முடியவில்லை. கற்கள் ஒன்றோடு ஒன்று பிணையாமல் 1000 ஆண்டுகள் நிற்கிறது என்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய புதிர். மறைக்கப்பட்ட வரலாறு தொடருகிறது.